விடிய காலம் எழும்பியப்பா பூ ஆயிரத்தனக்கு ஆக்களுக்கு செஞ்ச இதுல ரெண்டு பூ கூட இதுகளை ஆயும். அவனும் வந்து ஆஞ்சிடுவானப்பா, அவன் நான் பூ ஆயணும் ஆயம் பூ இதுகளை மாட்டுதப்பா. இது கொலுக்கி தடிக்க விட்டுட்டு வந்துட்டேன். இதுல ஒரு பூ கிடக்குத்தான், அதுலேயும் ஒன்று கிடக்கு, அதுலேயும் ஒன்று கிடக்கு போட அவன் வேலைக்கு வந்து ஆஞ்சிட்டானோ இந்த மாதிரி தெரியல. அதுலேயும் ஒரு பூ இங்கே ஒன்று கிடக்குத்தான். பூக்களைத்தான் பறிக்காதேங்கோ, பூக்களைத்தான் பறிக்காதேங்கோ, காதலைத்தான் முறிக்க. அப்பூ இந்த நாய் தரித்திரம் பிடிச்ச நாய் வந்து இங்க பூவையும் கொட்டு அப்பூ இங்க பேரன் பிடிக்க காத்தால பூவாய வந்து என் அத்தே இங்க பாருங்கோ நாய கடிச்சு ரெண்டு வெள்ளு பண்ணிட்டு அப்பூ. இந்த அந்த நாகி காட்டு கிடக்கோ என்ன என்னது தெரியாது. நான் இப்போ பிஹெச்சே காமிக்க போறேன். பிஹெச்சே வந்து மிச்சத்தை பார்க்க யாரு சின்ன தம்பி என்ன இந்த வீடு கிடக்கு பார்ப்போம். பொருட்கள் பா விடுகால் நாயை அவிட்டு வழியால விட்டுட்டு பிடிக்க காத்தால என்ன செய்யணும் தெரியாது. ஆக்களே காணல வழியால. விடுகால் விடுகால் நாய் அவிட்டு விட்டுட்டு அங்கே என்ன பிடிக்க பிடிக்க கிடக்கிறேன். குண்டியில சூரியன் வந்து விழும்புற கிடக்கிறேன் போடுறாங்க. நாயில கட்டிக்கலவே நான் பூவாக நான் இங்கே நான் கடிச்சு போடு எத்தனை வெள்ளை பட்டு போச்சு தெரியாது. ஊசி போட தெரியும். விடுகால் வார வார நாயை வீட்டுக்கு விட்டுட்டு
யாரப்பா விடிய காத்தால படரேக்க வந்து பிச்சைக்காரர் மாதிரி கூப்பிட்டு யார் இது?
விஜயகால கூப்பிடுவாங்க. நான் வெளியால விடுறது.
யார் என்ன
நான்
என்ன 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 விடிய காத்தால என்ன என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
பூ கை
இங்க பூவாய வந்தா பூ பறிக்க வேற உங்களை நான் இங்க வைக்க வேறுங்களே.
ராவில வெளியில தானப்பா அவுட்டு விடுறது. நாங்களே என்ன நித்ராலுமே அதுக்கிடையில வந்து பூவாஞ்சா கடிக்கும் தானே.
இப்ப சாவே என்ன இப்போ
நில்லுங்க வார், நில்லுங்க வார். விடி
நீங்கள் வந்து இப்படி இப்போ இது இருட்டு
என்னப்பா வீட்டுக்கு வெளியில வந்து நான் என்ன நான் புடிச்சு கட்டையில
இங்க வேற என்ன? நான் இங்க இங்க எப்படி கடிச்சு போடுது?
ரெண்டு வெள்ளை பாட்டு கிடாக்கு, ரெண்டு வெள்ளை.
அப்ப நான் என்ன 40 வெள்ளாலைய கடிக்கிறேன்?
ஐயோ விடிய காத்தால என்ன இப்ப என்ன பிரச்சனை? இப்ப நான் வந்து அவுட்டு நின்றது அது பெரிய நேரம் தானே, உங்களுக்கு தெரியும் தானே.
ஓ
குலைக்கல நீங்க இதுல வந்து பூவாயக.
நான் அங்கங்கே குளிச்சு கேட்ட பதத்தம். நான் இங்க வந்து சொல்லி நான் இங்க வச்சேன்.
அதான் நாங்களே என்ன புடிச்சு கட்டவும் இல்லைன்னு நாங்கள் ஒளிம்பி வந்துதானே அதை புடிச்சு கட்டினா தானே அது கூட்டுக்க போகும்.
நாங்களும் இப்ப குளிச்சு போட்டு போறேன்.
அதுக்கிடையில வந்து நீங்கள்
அது வரைக்கும் நீங்களும் வந்து ரோட்ல நீங்க நாயை விட்ட நீங்கள்
அப்ப எங்கட வீட்டு வேலி ரோட்டுல விடையில அது இந்த வேலிகளுக்களால வரும். நீங்கள் எங்கட இப்ப நீங்கள் அங்க பூ ஆஞ்சு உங்களோட கடிச்சிருந்தா நான் ஓரளவு ஏற்றுக்கொள்வேன். நீங்கள் எங்கட வீட்டான அது அந்த நேரம் எங்கட வீட்டை ஏதோ களவெடுக்கிறாங்கன்னு போட்டு தான் அது உங்களுக்கு கடிச்சிருக்கு.
நாயை கடிக்க விட்டுட்டு பேந்து
நானே கடிக்க விட்டேன் நான். நீங்கள் இதுக்கு கள்ளர் மாதிரி மதிந்து இதுக்கு பூவாயா இவ்வளவு நாளும் ஆஞ்சு, இப்ப இவ்வளவு நாளும் நீங்கள் இதுல ஆஞ்சு நீங்களோ
இதாத ஒரு நாளும் பிடிக்கவில்லை. நான் ஆஞ்சு கொண்டு போறேன். நான் போய் இந்த பூ ஆய கல்ல ரெண்டு கதை சொல்லி என்ன கதை, எங்க கதை கூட நாயை கடிக்க விட்டுட்டு கதை சொல்றது.
அந்த பூ உதுக்கு என்ன பேசி என்ன செய்கிறது?
அப்ப யாரை பேசுறேன் நான்? உங்களை நான் கடிச்சதுக்கு அந்த வீட்டுக்காரரை போய் பேசுறது, அவர்கிட்ட நான் கடிச்சு போடுறது.
அது எந்த படலேக வந்து பூவாஞ்சால் உங்களுக்கு கடிச்சதுக்கு நான் என்ன செய்யறது? இப்ப ரோட்டால போய் உங்களுக்கு கடிச்சதோ
நீங்கள் நாயை கட்டி ரோட்டு தான் இது, ரோட்டு தானே என்ன இது?
ரோட்டா அப்ப ஏன்னாப்பா எந்த பூ எந்த நான் வச்சு
ரோட்டுல கிடக்கிற இந்த பூவை தானே நான் பளவுக்குள்ள எட்டி ஆஞ்சேன்.
நான் எந்த பளவுக்கு வச்சதானப்பா நீ ஆஞ்சு இருக்கிற
நான் பளவுக்கு போய் எட்டி ஆஞ்சினேன். பளவுக்கு வச்சதா இருந்தா பூ கொண்டே நீங்க ரோட்டுக்கு விடுவா. ரோட்டுல கிடந்த அதுல அந்த ஒன்று ரெண்டுல கிடந்த பூவை தான் நான் ஆஞ்சேன்.
ரோட்டுக்கு அங்க விடல. அத ஒன்று ரெண்டு கொப்போல் பெறத்தான் செய்யும்.
நான் உங்களோட வீடு கிடந்த பூவை நான் ஆயேன்.
அது அது நீங்கள் ஆஞ்சது ஆற்றாலும் கேட்கவே ஆஞ்சு நீங்கள் பூவை ஏன் பூவை கேட்காம ஆஞ்சு நீங்கள்?
இப்ப என்ன பிரச்சனை? நீங்கள் இப்ப கேட்காங்க.
ஓ கேட்டு
இப்ப நான் அடிச்ச ரோடு, நான் இப்ப பிஹெச் கரைக்கு
பிஹெச் அறியணுங்க அவங்களால உங்களை தான் பேசுவாங்களா? ஏன் அவைய விட்டு ஏன்
என்னோட பிஹெச் நம்பர் நான் இப்ப அறிவிக்கிறேன் பொறுப்பா.
நீங்கள் அறிவிங்க, நானும் அவர் வந்தா நான் கதைக்கிறேன்.
உண்மை நீ நாயம் கடிக்க விட்டுட்டு நான் பூவை களவெடுத்த கதை சொல்லுது கேட்காம பூவாயிரம் கேட்டு போட்டாங்க.
நீங்கள் நான் உங்களுக்கு கடிக்க விடையில நீங்கள் படலேக வந்து பூ ஆயிரம்னு சொல்லி தான் முதல்ல என்ன சொல்லிக்கணும்? என்ன கூப்பிட்டு இருக்கலாம், இப்ப கூப்பிட்ட மாதிரி முதல்
நான் கடிச்ச அப்புறம் அண்ணி அண்ணி கத்தி இங்க ரத்தம் எல்லாம் படிஞ்சு நிலத்துல ஆறா அப்படின்னு அப்புறம் பாரு பூவாய முதல் இப்ப
அது சும்மா தோலை தான் பிராண்டி கிடக்க போய் அந்த ஆறா ஓடுதான்.
இன்றைக்கு நாளைக்கு பூவாயிரத்துக்கு நான் 12 மணிக்கு கூப்பிட தான் நீ பிடிக்க வந்து சொல்லிடுறாங்க.
அது தோல் தான் பிராண்டு போய் கிடக்கு.
அங்க பிஹெச் அவருக்கு நான் அடிச்சு விட்டேன். பிஹெச் வந்து சொல்லுவார் தான் நான் கடிச்சது அது நல்லா தாட்டு குத்தி போடுது.
நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
வந்து
நான் நீங்க நல்லா சொல்லி அவரை கூப்பிடுங்க. நான் போறான்டா போறேன்.
நீ எங்க நீ எங்க ஓடுறது?
உதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
என்ன பிஹெச் கூப்பிட வச்சு ஓட ஓடுறது ஓடுங்க ஓடுங்க.
உதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன் எங்களுக்கு பயம் இல்லை. நாங்கள் என்ன புல விடையில நாங்கள் ஏன்
அப்ப நில்லுங்க நில்லுங்க. அவருங்க பக்கத்துல அவ சுத்தல வேற வந்துருப்பேன்.
அவர் வேற வந்தா
பிடிக்க அவ்வளோ வார வந்துருப்பேன். ஓம் சார் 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 நான் இங்க இதுல இவ சின்னத்தம்பி என்ன வீடு இருக்கு தெரியுமே. சின்னத்தம்பி என்ன வீட்டை பூவாய வேற அவர் நாய் அவுட்டு தூக்காடிங்க எனக்கு கடிச்சு போடு.
சூக்காட்டி விட்டான்னு சொல்லுவான்.
ஓம் சார் சூக்காட்டி சூக்காட்டி தான் விட்டு வரும். பூவாய சூக்காட்டி விட்டு வரும். சூக்காட்டி நீங்கள் இப்போ வாங்க இதுல. நீங்கள் நேற்று ஒவ்வொரு நாளும் முடியல 6 மணிக்கு வாரீங்கள் இல்லை இதுல சார். அது டியூட்டிக்கு நீங்க பேருந்து உடுப்பை போட்டு கொண்டு வாங்க. இப்ப நீங்க இந்த பிரச்சனையை முடியுங்கோ. நீங்க டியூட்டிக்கு 9 மணிக்கு டியூட்டி, அப்புறம் 9 மணி வரைக்கும் இதுல நிக்கிறது. நான் இப்படி 6 மணிக்கு பூவாய வந்தேன். நீங்கள் இப்போ இதுல வாரீங்க. நான் ஒரு நாளும் உங்களை காண்றேன்.
அவர் வர மாட்டார்.
நான் நில்லுங்க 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 நீங்க நில்லுங்க நீங்க நில்லுங்க.
அவர் வர மாட்டார். அவர் இப்ப வர மாட்டார்.
அவர் அப்ப நீங்கள் இப்ப வருவீங்களா வர மாட்டீங்களோ? பாரு வாராம் வாராம் 2 நிமிஷத்துல வாராம் நில்லுங்க. கடைசி வந்தாலும் நான் உம்மளை நான் கடிச்சது உண்மையில தான் புல.
நீங்கள் எங்கட வீட்டு படலேக நின்று வந்து பூவாஞ்சது உங்களாம் புல.
அப்ப நாங்கள் ரோட்டால போனாலும் உங்களை நான் கடிக்கும் போறாங்க.
நீங்க அது ரோட்டால போறாங்களுக்கு அது கடிக்காது.
அப்ப நீங்க சொல்லிக்கலாக்கம். அப்ப நான் என்ன கோடி போறதாலே போனேன்.
நீங்களே என்னப்பா எங்கட படலேக வந்து நீங்களே என்னப்பா எங்கட படலேக வந்து நாங்கள் இதுல எத்தனை அடி காணி விட்டுடா தெரியுமா முன்னுக்கு ரோட்டுக்கு.
உங்களை காணிய நீர் இதுல இது போல காணிய விட்டா போல
அவ்வளவு வந்துட்டு அப்ப நீங்க இதுல வந்தா கொடுத்து அது எங்கட காணி தான். அவர் வரமாட்டார்.
அவர்
அவர் தண்ட வேலைக்கு போய் தான் வருவார். அவர் இங்க வரமாட்டார். நான் பார்
இங்க வந்துட்டார் வந்து ஆழ்வார் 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 நில்லுங்க நில்லுங்க அங்க உங்க வாங்க சார் வாங்க சார் சார் வாங்க சார் வாங்க.
எங்க வர்றார்?
இங்க இவ பேரு சேட்டு என்னட்டு பாருங்க. இங்க வாங்க சார் இங்க சார் இங்க இங்க பாருங்க இங்க என்னட்டு பாருங்க.
அடிச்சிருக்கு.
நான் கடிச்சு போடு இவருக்கு நான் இவற்றை இவற்றை கடிச்சது இவற்றை.
சொந்த விட்டுனே இவர் வந்து படலேக வந்து நின்றவர். படலேக வந்து நின்றா என்ன செய்யும்? நான் கடிக்கும் தானே.
பூ மரத்துல பூ கிடக்கு.
பூ வாங்கி வந்து
பூ
இங்க இங்க வேற பூவாய் தான் வந்தேன் நான். இவர் பழங்க இவர் இவற்றை விட்டு நான் சாப்பாடுக்கு வந்தேன்.
விடிய காத்தால வந்து படலேக நின்றா நான் கடிக்குமோ கடிக்காதோ சார்?
நான் இந்த காட்டு
நான் இதை காட்டி எடுத்துனேன்.
நான் என்ன இப்ப எங்கட வீட்டை வந்து கடிச்சது? இவர் வந்து எங்கட வீட்டை வந்து நின்றதுக்கும் காட்டுக்கும் என்ன சம்பந்தம்? வீட்டு படலேக வந்து நின்றா கடிக்கும் தானே.
நான் அடிச்சதான் அப்படி என்றாலும் மறைச்சிடணும், அதுக்குள்ள தப்பிடணும்ன்ற சிந்தனையில இவ்வளவு கதை காய்ச்சி நீ நித்திரையா வரையில காய்ச்சி நிக்கிறேன்னு.
இப்ப நீங்க படலே சரி, இப்ப சார் என்ன செய்ய சொல்றீங்க நீங்கள்?
காட்டு கொண்டு வாங்க பாப்போம். நான் இந்த காட்டு 8:30க்கு பிறகு நாங்கள் டியூட்டிக்கு வரோம்.
காட்டை பாருங்க.
சரி, நீங்கள் ஒரு நாளும் முடியாது பால் எடுக்க வாருங்கள், நான் உங்களை காண்றேன். நான்
நான் காட்டு அப்படிங்க சார்.
இது இல்லையப்பா காட்டு.
ஓ இது இல்லை, இது என்ன இந்த காட்டை கொண்டு வாங்க, நான் காட்டை கொண்டு வாங்க. நான்
நான் காட்டட்டா? நான் என்ன கல்யாணம் செய்யலப்பா? நான் கல்யாணம் செய்தது தானே. நேக்கு நான் காட்டு எடுக்க பதிஞ்சு.
என்ன பண்ணி ஒரு பவுடி வீட்டுக்கு நிக்கிறேன். நான் கல்யாணம் செய்த கல்யாணம் செய்து சொல்லி நிக்கிறேன்.
அப்ப என்ன காட்டுண்டா?
அந்த நீ அப்போ கேட்க சொன்னீங்களோ இல்லை, உங்களோட நாக்கெல்லாம் ஊசி போட்டுக்கிறாங்க அதெல்லாம்.
அந்த காட்டு ஊசி போட்ட காட்டும் அப்படி விளக்கமா சொல்லுங்க.
ஓ
காட்டை கொண்டா காட்டை கொண்டாடா நான் எந்த காட்டு நான் காட்டை கொண்டு வச்சேன்னா நான் நினைச்சேன் ஏதோ அதோட கல்யாணம் செய்து போனா அதற்கு குடும்ப காட்டு எடுக்கிறான்னு.
நான் காட்டு எடுத்தேன்,
இப்ப நீங்க ஊசி போட்ட காட்டை இப்ப எங்க கிடக்கோ எனக்கு தெரியாது.
ஊசி போட்ட காட்டுங்க. அப்ப யாரை கேட்குறேன்? அவைய போய் கொண்டு இவற்றை நான் ஊசி போட்ட காட்டுங்க.
இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் இப்ப என்ன
இப்ப நாய் அடிச்சு போடுது, இந்த நாய்க்கு வருத்தம் இருக்கோ இல்லையோன்றது எனக்கு தெரியாது.
காட்டு போகணும் மருந்து காட்ட போகிறது.
பாத்தீங்களே,
அது ஒண்ணும் சொல்ல நீங்கள் அப்படின்னா இங்க எங்க போக போறீங்க? இங்க அங்கே இங்க நான் போங்க ஒண்ணும் சொல்ல அது காட்ட நீங்க விடிய காத்தால வந்து நின்று ஆக்கிரம் பண்ணி விடிய காத்தால வந்து நின்று ஒரு மேனேஜரை நிம்மதியா ஒரு வேலைக்கு போக விழிக்கிறோம்னா கிடையாது.
எங்க ஆயிரத்தி தானே போகணும். அப்பா தேத்தனி கடையில போய் மருந்து காட்டுறது.
பிச்சைக்கார மாதிரி படலேக்க வந்து நின்று கூப்பிடணும்னு ஆக்கினேன் டென்ஷன் படுத்தி கொண்டு இருக்கிறீங்களாப்பா நீங்கள்?
நான் என் கடைக்க விட்டேன் கதையை பாருங்க, பிச்சைக்கார நான் காசுக்கு வந்தேன் நான்.
சும்மா சும்மா போங்கப்பா, சும்மா படல வழியா வந்து நின்று சும்மா ஆக்கிரம் பண்ணி கொண்டு நிக்காம சும்மா
இப்ப நான் அடிச்சு போடு, ஆனா இது பொலிசுக்கு போக வேண்டிய வரும்.
நீங்க பொழுதுக்கு போறேன்னா இங்க நான் போங்க, புது சரி வராது. நான் எந்த படலேக்க வந்து நின்று கேட்டதுக்கு இப்ப நான் இப்ப நீங்க கூப்பிட கடையில என்ன
என்ன வழி? நானும் வந்த நேரத்துல இருந்து பார்த்தோம் நிக்கிறேன். உண்ட படலே நான் உண்ட படலே இந்த படலேன்னு சொன்னேன். நானு உண்ட படலே நான் இப்ப இந்த படலேன்னு சொன்னேன்.
படலேக்க வந்து நின்று நான் நீங்கள் இப்ப எங்க போக போறீங்க?
நானும்
நீங்கள் எங்கனாலும் போங்க.
சரி காட்டை கொண்டு வாங்க.
இது குடும்ப காட்டு நான் தெரியல. நீங்கள் எங்க நான் போய் தன்னுங்க இங்க வேலைக்கு போக நேரம் போட விடிய காலையில வந்து இதுல சத்தம் போட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க உங்க ரோட்டுல எல்லாம் சரம் வந்துட்டாப்பா கோதை.
சூரியன் குண்டியில வெயில் படம் பிறகு கிடக்கிற வீட்டுக்கு
நாங்கள் என்ன இங்க டீசெண்டா இருந்த எங்களை வந்து இப்படி விடிய கதையில வந்து எங்களை மான கடத்தி இப்படி அங்க
சரி நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
நாய காட்டுறேன்.
அங்க அங்க அங்கால பாருங்க. அங்க அந்த அந்த வேலைக்கு என்ன ரெண்டு பிள்ளைகள் எல்லாம் வந்து ரெண்டு சிரிச்சு உங்க குழந்தைய உங்க பள்ளிக்கத்தை விட்டுட்டு வந்தீங்க.
அதுகள் வந்து நிக்கட்டும், அதுல தெரியட்டும் உங்களோட கூத்துகள்.
நீங்க என்ன நாங்கள் இரவில் காட்டி விடுறோம்.
நாயில கட்டி விடுற கூத்துகள் தெரியட்டும். நீங்க 5 மணி கிளம்பி நாயை காட்டுங்களேன்.
நாங்கள் நேர இரவில் காட்டுறோம்.
நீங்க இப்படி 5 மணி கிளம்பி காட்டுங்க நாயை.
சரி சரி 5 மணிக்கு நாங்களே நுழம்ப போறோம். 5 மணில கள்ளர் வாரான், உங்களுக்கு தெரியாது.
5 மணிக்கு விடிஞ்சா பிறகு அதெல்லாம் எங்கெங்க என்னென்ன கிடக்குன்னு பாத்துருக்க விடிஞ்சா பிறகு வரான் கல்லன்.
விடியலானப்பா கள்ளர் வாராங்க, உங்களுக்கு தெரியாது.
அது பிடியான்னு சொல்றது 3 மணி பொழுதுதான் பாடுறான் கல்லன்.
3 மணி பொழுதுலண்டா பேந்த 5 மணிக்கு.
5 மணிக்கு விடிஞ்சா பிறகு வந்து கல்லன் வந்தா உங்க சாமான் இங்கே அங்க பார்க்க
சரி சரி நாங்கள் வேலைக்கு போகணும். நீங்கள் ஏதோ ஒரு வழி செய்யுங்க அப்படின்னு சண்டை பிடிச்சு என்ன செய்ய?
அவரை போய் சொல்லுங்க. நீங்கள் சார் இவரை கூட்டிக்கொண்டு போய் மருந்தை காட்டுங்க, நான் வேலைக்கு போகணும், புது சரி வராது, நீங்க என்ன நான் செய்யுங்க, நான் எந்த பாடல போறேன்.
அப்ப சரி வேணா நீ நாயை கடிக்க விட்டுட்டு உங்களோட பாட்டுல
நேய கழுவி விட்டா நீங்கள் போய் மருந்தை கட்டி போட்டாங்க. டாக்டர் என்ன சொல்றாரோ வந்து எனக்கு சொல்லுங்க, எனக்கு நேரம் போய் கொண்டு நிக்குது. நீங்க சும்மா அப்படியே கதையில வந்து நின்னுங்களே, பிச்சைக்கார மாதிரி ஆக்களை உங்க மரியாதை எடுத்துக்கொண்டீங்க. போங்க போங்க, என்னடா செய்யறா செய்யுங்க.
உங்களோட நாயை கடிக்க விட்டு மரியாதை எடுத்து அது இது மாதிரி சொல்லி பண்ணிக்கிறீங்க.
ஜெய் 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 ஜெய். உது சரி வரா, உது சரி வரா, மாறுங்க. நீங்கள்
நான் பின்ன நீர் நல்லா போகும்,
படலேக்க வந்து நின்று கத்தி கொண்டு நிக்காம போங்க.
நீர் நல்லா போகும் போகும் போகும், நீர் போ, நீர் வேலைக்கு போகும். பின்னரும் வேலையால வேற என்ன நடக்கின்றதை பார். அங்க வந்து ஜீப் வந்து நிற்கும் போயிட்டு கேட்டுக்க என்ன நான் இப்படி சொல்லி போட்டு போறாரு, ஒரு அக்கறையில் போய் நாயை கடிச்சேன்னு சொல்லி சொன்னேன். சரியப்பா, இதை நாயை களவு காலை களவு தேசிக்காய் கொண்டு வந்து தந்துருக்கணும், அதில் கொண்டு உறைஞ்சி கிரைஞ்சி காலை கழுவிச்சு போட்டுருந்தா ஒரு மேலே என்ன வந்தோன்னு கேட்குறாரு, நீ பூ வாஞ்சது புளியா, நீ கள்ளன் மாதிரி வந்து பூ வாரியா, பூ ரோட்ல கிடந்தா தானே சார்.
சரி, நீங்கள் இப்போ
நான் சாமி நான் என்ன வீட்டை கொண்டு போய் ஆஞ்சேன் பாருங்க, சாமி கேட்குறேன் பூண்டை நீ வீட்டை பேச போய் நீ ஆ
நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணுங்க.
ஆ
அட்மிட் பண்ணால் அவங்க சொல்லுவாங்க, 36 நம்பர் வீடு தான், அடையாளத்தை சொல்லுங்க, அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆ அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
ஓ, ஒன்றும் செய்யலாது.
ரெண்டவே நீ இப்போ என்ன உள்ளது சொன்ன சார், நீ ஆட்டோ சாப்பிடலாம்.
ஆ, அங்கே பக்கம் பக்கம் போது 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 போது. இந்த அதுதான் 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 இந்த இதுதான்.
இந்த நேரம் இதுதான் இதுதான் இந்த உதுகுண்டாக்கி நாளைக்கு பூவா கல்லும் இல்லை. நீ நாளைக்கு இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா கடிச்சு போட்டு அந்த நீ இப்படி இந்த வீட்டுக்காரன் சொல்லி வளர்த்து கடிச்சு போட்டு வா.
இந்த வருது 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 வருது. டக்குனு திருப்பி பிடிச்சி விடுங்க. அந்த நியாயம் இருக்கா, திருப்பி பிடிச்சி விடுங்க.
அங்கால போய் வேற யார்ட்டையும் நேரம் மாதிரி நிற்கிறேன் கல்லனே.
திருப்பி.
வா வா, நாளைக்கு நான் பூவா வருவேன் தானே, தாட்டி கொண்டு வந்து உனக்கு இன்றைக்கு நான் உச்சந்தலையில உனக்கும் போட்டு இந்த வீட்டுக்காரனுக்கு நான் போடுறேனோ இல்லையோ. பேர் இனி ஒருக்கா இன்னைக்கு ஒருக்கா கடிச்சு பேரா அப்போ கையில் மாட்டா. இங்க வா இங்க வா, இந்த காலெல்லாம் கடிச்சு போட்டு போ, இங்க வா வேற இங்கே நான் போறேன்.
ம், சரி,
சரியோ, நீங்கள் சாட்சியல்லோ?
நான் சாட்சி, நீங்கள் போங்க ஹாஸ்பிட்டல்.
ஆ அதை பேர் வந்து வேற என்னன்னு சொன்னா கதை கதை சரியோ.
வச்சது போலதான்.
ஒரு மேனேஜர் இல்லாத மனுஷனப்பா இந்த மேனேஜர்.
ம், சரி, எனக்கு வேலைக்கு நேரமாகுது.
இங்க இங்க ஊசி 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 போட்டா இங்க இங்க ஊசி போட்டா வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது.
வந்து சரி. ஆத்தி வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, ஆட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது.
ஏன்ப்பா வாரம் ஞாயிற்றுக்கிழமை இப்போதான் இது முடிஞ்சு ஒரு பங்குக்கு சொல்லி விட்டேன்.
ம்,
நீ நான் தின்னல ஆட்டிறைச்சி பங்கு சொல்லி விட்டேன். வீட்டுக்காரங்க நல்லா போயிட்டேன். சரி, அந்த நாளை பார்க்குறேன்.
சரி,
சரி, ஓகே சார், நான் போட்டு வரேன். ஆனால் நான் சொல்லுவேன் உங்கள் நம்பர் நான் அங்கே ஆசத்திலே சொல்லுவேனே உங்களை தான்.
ஏதாவது தேவைப்பட்டா இந்த நம்பரை தான் அடிங்க. நீங்கள் உடனே போங்க. ஆ, சரி சரி.
இப்படி நீங்கள்லாம் இல்லை அந்த பார்த்து ஆயிரத்துக்கு அனுப்பி விட்டுவேன்.
ஆ, சரி, சொல்லுங்க.
கேட்டு கேட்டு வேண்டாலும் பூட்டி விடேன்.
ரைட் ரைட்.
பேருந்து மேரக்கே துளைச்சதுகள் கடிக்காம விடட்டும். கேட்டா பூட்டி விடு. பேருந்து மேரக்கே துளைச்சதுகள் கடிக்காம விடட்டும். வீட்டுக்கு ரெண்டு ஒன்று கேட்டேன் திறந்து விட்டு நிற்கிறாங்க. அங்கே எட்டி பார்க்குது அங்கே ரெண்டு
போகிற
பேந்தும் படலேக்க தான் நிக்கிறாங்க.
என்ன போகலையே.
நாயிட்ட கடி கொண்டதா நீங்கள் இந்த சர்ப்ரைஸை சொல்லாம போட்டீங்க. அதான் பார்த்து
அதே பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சரி, எங்கட வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
எங்கட வீடியோ நீங்க பாக்குற நீங்கள் வடிவா பாருங்க.
எங்களோட வீடியோவில் பார்த்து ரசியுங்கள், நல்லா சிரியுங்கள்,
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
பெல் பட்டனே அமர்த்துங்க,
அமர்த்தி விடுங்க. மற்ற என்னன்னு சொன்னா, இதில் ஒரு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்படின்னு சொன்னால், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். வாயாடிய பாருங்க, வாய் விட்டு சிரியுங்க, உங்கள் எல்லோருக்கும் நோய் விட்டு போகும்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
சின்ன ஒரு பிரேக்.
பாய்.